ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்கள் கோடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை துன்பமே வாழ்க்கை வந்து உட்காந்துருக்க மயமாக ஆத்தா ஐஸ்வரி கட்ட அவுத்து வரணும்.
வாடி
யார் எந்த செய்வன வச்சிருந்தா எடுத்தெறிய வரணும். ஆத்தா ஐஸ்வரி வா, என்னை பெத்தம்மா கட்ட அவுத்து எறிஞ்சிட்டு வா, வாழ்க்கையில மன நிம்மதியை கொடுத்தான்னு வந்து உட்காந்துருக்க மயனுக்கு வரணும்.
வாடி வாடி
ஓ இடத்துல இருந்து வந்த பிள்ளையில நீ வாழ வைக்க வரணும். ஆத்தா எதுவாக இருந்தாலும் எடுத்தறி.
வாடி.
ஆத்தா ஈஸ்வரி என்னை பெத்தம்மா மன நிம்மதியை கொடுக்கணும். ஆத்தா கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா, உன்னால முடியாத கட்டி எதுவும் இல்லை.
உன் வாசலுக்கு வந்து நீங்கணும்.
வா வா ஆத்தா ஈஸ்வரி தாய் வா.
ம்.
அல்லும் பகலும் தெய்வமே எதிர் வாழ்ற மக மயனுக்கு வரணும்.
ஆமாம்.
ஆத்தா ஈஸ்வரி மன நிறைவில் ஓடியாத்தா எடுத்தறிய வாத்தா.
வரணும் வரணும் வரணும்.
என்னத்தா உன்னால முடியாது எதுவா வா.
வாடி வாடி ஓடியாடி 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 தாய் வாடி. ம். வாடா வாடி வாடா வா வாத்தா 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 வாடா.
அத்தா நான் படாத கஷ்டம் பட்டு தீர்த்துட்டேன், போகாத இடம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு எங்கள் வாழ்க்கை தாமரையில் விட்ட தண்ணி மாதிரி எங்களுடைய வாழ்க்கை.
ஆ ஆமாம்
சரியா? நான் குளம் கலங்கினப்ப மாதிரி கலங்கி போயிட்டு எங்கள் குடும்பம் நிற்கிது.
ஆமாம். அப்படித்தான் இருக்கா.
சரியா தாயி? யார்கிட்ட போகிறது யார்கிட்ட போனால் தீர்வு கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியலை.
கும்பிட்டு விழுங்க. ஆமாம்
மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையிலே நாங்கள் புருஷன் பொண்டாட்டி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு சந்தோஷம்னா என்னன்னு கிடையாது, அப்படித்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ஆ
எங்களுக்கு யார் எந்த செய்வனை வச்சாங்களா இல்லை தானாத்தே இந்த எங்கள் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் இருந்தே அடிமையில் அடிதே எங்கள் வீட்டில் விழுகுது.
ஆ ஆமாம்.
சரியா?
ஆ முடியாது.
எதையும் நாங்கள் வெற்றிக்காக முடியலை. ஏதோ பசியாமல் கஞ்சி மட்டும்தான் எங்களுக்கு சொந்தம், வேறு எதையும் நாங்கள் சேர்த்து வைக்க முடியலை.
ஆமாம். முடியாது.
இன்ன வரைக்கும் ஓடி ஓடி உழைச்சாலும் இருக்க குச்சை தவிர வேறு குச்சுக்கு வழி இல்லை.
இல்லை.
சரியா? அதிலேயே கடந்து முட்டி மோதி போராடி பார்க்குறோம். ஏதாச்சும் எங்களுக்கு வெற்றி ஆகும்னு பார்த்தாலும் முடியலை.
ஆ
காரியமும் சித்தி பெற மாட்டேங்குது. வெற்றி ஆகணும், இந்த மயம் வந்து சீக்கிரமே மாங்கல்யம் முடிக்கணும். நாங்களும் எட்டி எட்டி ஓடுறோம், கிட்ட கிட்ட வருது, ஆனால் எட்டி ஓடுது.
ம். ஆமாம் ஆமாம் தாயே.
இந்த இடத்துல முடிப்போம், அந்த இடத்துல முடிப்போம். ஆசையும் பேராசையும் தான் இருக்குது தவிர ஆனால் கிட்ட வந்தது ஒன்று கூட கட்டுப்படலை.
ம் ம்
மொத மொத என் பிள்ளைக்கு ஒரு பொண்ணை பேசி சொல்லி வச்சேங்க, அது முடியாமல் போயிருச்சு. அதோட எல்லாமே தட்டுது. உண்மையா?
ம். ஆமாம் ஆமாம் சாமி.
அதோட எல்லாமே தட்டித்தே போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
இன்ன வரைக்கும் என் பிள்ளைக்கு ஒரு வெற்றி ஆக முடியலை. என் பிள்ளை வந்து இன்னைக்கு அரசன் வந்து எந்த கெட்ட பழக்கத்துலையும் இல்லை.
ஆ
சரியா? யாரோ ஒரு கண்ணியை பார்த்தோம், பேசணும், சிரிச்சோம், எதுவுமே இல்லை.
ஆ ம்.
நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, சம்பாதிக்கிற 10 காசை வச்சு கஞ்சியை குடிச்சு வாழ்ந்துட்டுருவோன்னு வாழ்கிற பிள்ளை.
ஆ
யாரையும் எது இப்போ எந்த பேசுறதுக்கும் வேலை இல்லை. தா உண்டு தா வழி உண்டுன்னு போகிற மயந்தே. இருந்தாலும் என் மயனுக்கு வந்து நாகதோஷம் நடந்துக்கிட்டு இருக்கு தாயி. சரியா? கிரகக்காரையும் போட்டு ஆட்டுறேன் என் பிள்ளைய. சரியா? நிம்மதியில்லாத வாழ்க்கைதே என் பிள்ளைய முகத்திலேயே ஈயாடாத வாழ்க்கைதே இப்போ என் பிள்ளைக்கு.
ஆ ஆமாம் சார்.
சரியா? சிரிக்க கூட முடியாத நிலைமைதே, பேசக்கூட முடியாத நிலைமைதே என் பிள்ளை.
ம்
சந்தோஷம்னா என்னன்னு தெரியல, இழந்து நிற்கிற பிள்ளை.
ம்
வெளியில போயிட்டு வந்து சோர்ந்துதே மனையில உட்காரும். ஏப்பா இப்படி இருக்கேன்னு கேட்டால் இல்லை ஒன்றும் இல்லைன்ற ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிறோம்.
ஆ ம்
சரியா? அந்த ஒரு வார்த்தையில முடிச்சுக்கிறோம். ஆனால் என் பிள்ளை மன வலியில நிறையா இருக்குதாயி.
ம்
சரியா? என் பிள்ளைக்கு என்ன ஓடி ஓடி பார்க்குறோம், ஒரு இடத்துல அமைய மாட்டேங்குதுன்னு மன வேதனை.
இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு போய் வெறுக்குது என் பிள்ளை. கல்யாணத்தையே வெறுக்க பாக்குது.
ஆ
இப்படி தட்டி போகுதே, நம்ம என்ன பாவம் செஞ்சோமா? நமக்கு பின்னாடி பிறந்ததெல்லாம் பிள்ளை குட்டியோட திரியிறப்ப நம்ம இப்படி தட்டுதே, நமக்கு ஒரு வழி இல்லையான்னு கேக்குது.
ம் ம்
எல்லாரும் கேள்வி கேவலம் பேசுற அளவுக்கு நம்ம நிலைமை வந்துருச்சேன்னு கவலைப்படுது. சரியா தாயி?
ம். ஆமாடி தாய்.
என் பிள்ளைக்கு இவ்வளவு மன கஷ்டந்தே இருக்கு தாயி. என் தாய் உன்னை தேடி வந்துட்டேன். என் பிள்ளைக்கு நல்ல மாங்கல்யம் சீக்கிரமே முடிச்சு என் பிள்ளை தலை நாளையில பிறந்த மயனுக்கு
மாங்காய் கொடுத்து நல்ல ஆ
ம்.
மயனை மருமகளா வரக்கூடாது, மகளா வந்து நிக்கணும்னு கேட்டிருக்க.
வரணும் சாமி, வரணும் தாய்.
சரியா?
என்ன பெத்தவள.
என் பிள்ளை என் குடும்பம் அதுகளை வச்சுட்டே ஓடுது.
ஆமாடி தாய்.
எங்களுக்கு வந்து வர்ற பிள்ளை மகளா இருந்தாத்தே நாங்கள் பசியாம கஞ்சி குடிக்க முடியும்.
அந்த மாரியாத்தா எப்படி நீ வளர்றியோ அந்த மாதிரி வரணும்.
என் பிள்ளை வர்றப்ப ஒற்றுமையா இருக்க மகளா வரணும்னு கேட்டிருக்க.
வரணும். ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
சரியா?
ஆ
எங்களை பார்க்குற மகளா வரணும் தாயி. நாங்கள் தெய்வத்திட்ட மட்டும்தே தான் சொல்றேன்னு சொல்லிட்டேன் தாயி.
ஆமாம்.
ஆ
என் பிள்ளைக்கு வந்து கிழக்கு திசையிலேருந்து பொண்ணு வருந்தா. இன்னும் ஒரு 6 மாதம் போகட்டும்.
ஆ சரி.
நாகதோஷம் தட்டிக்கிட்டு இருக்குது, நான் சரி பண்ணி தரேன். இந்த தாய் சரி பண்ணி தரேன்.
சரி சரி.
ம்
6 மாதம் போகட்டும். என் பிள்ளைக்கு தானாக சொல்லுவாங்க இந்த இடத்துல பொண்ணு இருக்குன்னு சொல்லி.
ஆ
ம்.
நீ அந்த பொண்ணை முடிச்சுக்க.
ஆ.
சரியா தாயி? இந்த ஏழை பிள்ளை வந்து ஆத்தா எனக்கு நல்ல வழியை காட்டு, எங்கள் பிரச்சனை தீர்த்து வேணும் வந்து உட்காந்துருக்கேன். இப்போ கேளுத்தா, உன் தீர்வை கேளுத்தா. இப்போ வர என்ன வாங்கி வரேன்னு வந்தி அந்த வரத்தை கேளு.
தாயே தாயி தெய்வங்களா வரணும்.
ஆத்தா உன் தெய்வத்தை வந்து இப்போ யாரும் எதுவும் செய்யலத்தா.
ஆமாம்.
தெய்வம் வரணும், ஆறுங்க தெய்வம் வரணும்.
உன்னுடைய ரெண்டாவது பங்காளியில உன் வயசுல சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆ
ஞாபகம் இருக்கா இல்லையாப்பா?
இருக்கு இருக்கு.
ம்
அவங்க பார்த்து விட்ட வேலை உன் தெய்வத்தையெல்லாம் கட்டி மறிச்சு நீ கை நிறைய சம்பாதிக்கிற காலத்துலேயே உன்னை முடக்கினவங்க.
ஆ ஆ ஆ ஆ
ம்
வெளியில ஓடி உழைச்சு ஒரு நிலைமைக்கு வர்றப்பயே உன்னை தட்டி உன்னை
ஆ ஆ
ம் ஆ
மட்டப்படுத்தி இன்னைக்கு மட்டமாவே போயிட்ட. உண்மையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் எண்ணம்படியே நடந்துருச்சுன்னு சொல்லிட்ட.
ஆ ஆ ஆ
உண்மையாப்பா?
ஆ.
சொல்லுப்பா.
ஆ
சொல்லுங்க.
இருக்கு இருக்கு.
ம்
அதே காரணம்னு சொல்லிட்டி.
ஆ ஆ
சரியா? அவங்க பார்த்து விட்ட வேலைனாலே உன் குடும்பம் வீணா போனதுக்கு காரணம்.
ஆ
ம்
இன்னைக்கு அவங்க எல்லாமே செஞ்சுட்டு இன்னைக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி நாடகம் நடிக்கிறாங்க.
ம்
ஆ.
சரியாப்பா?
அங்காளியா பங்காளியா அதை கேட்டு.
அதே ரெண்டாவது பங்காளின்னு சொன்னீங்களா?
ரெண்டாவது பங்காளி.
ம்.
சரியா?
ரெண்டாவது பங்காளினா யாரு? ரெண்டா.
உங்க ரெண்டாவது பங்காளியில. சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டீல தாயி.
ஆமாம்.
இந்த தாய் எதுவா இருந்தாலும் போதும், நடந்தது நடந்துருச்சு.
ஆ ஆமாம், இனிமேச்சே.
இனிமேலாச்சும் எங்களுக்கு நிம்மதியை கொடு.
ஆ அதைத்தான்.
உன்னை தேடி வந்துட்டோம்ல தாய், எங்களுக்கு நிம்மதியை கொடுன்னு உட்காந்துருக்கேன் தா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தாய் சீக்கிரமே மாங்கல்யம் முடிச்சு என் பிள்ளைகளுக்கு மன நிம்மதி மன நிறைவையும் தரி புடி தாயி.
ஆ சரியா முடிச்சு கொடுத்துச்சுன்னா உன் இடத்துக்கே கூட்டிகிட்டு வரேன்.
அதெல்லாம் அத்தா முடிச்சு கொடுத்துருவா. அவ சொன்ன வாக்கு என்னைக்கு வீண் போகும். பெத்த ஆத்தா.